பல ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த ஊழியத்திற்கு தேவனை விசுவாசித்து இந்த ஊழியத்திற்கு நான் கடந்து வந்தேன். ஆண்டவரிடம் நான் ஜெபிக்கும் பொழுது சொன்னேன், தேவனே, இந்த ஊழியத்திற்குள்ளாக நான் வர வேண்டுமானால் என்னை நீர் போஷிக்க வேண்டும், எனக்கு நீர் உடை கொடுக்க வேண்டும், என் பிள்ளைகளுக்கு எல்லா காரியத்தையும் நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தேன். ஆண்டவர் சொன்னார், நீ இந்த ஊழியத்திற்கு வா, எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்வேன். நான் அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் ஒரு லட்சம் ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருந்தேன். அப்பொழுது நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஊழியத்திற்கு வந்தேன். ஊழியத்தில் நான் யாருக்கும் அறிமுகமாகாதவன், எந்த சபையும் எனக்கு தெரியாது. நான் இவாஞ்சலிஸ்டாய், ஒரு சுவிசேஷகனாய் கர்த்தர் இந்த ஊழியத்திலே அழைத்தார். அப்பொழுது நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சில கிராமங்களுக்கு ஊழியத்திற்கு செல்ல எனக்கு கிருபை கொடுத்தார். அந்த கிராமத்திற்கு நான் ஊழியத்திற்கு செல்லும் பொழுது இந்த கிராம சபைகளிலே ஒரு இருபது பேர், இருபத்தஞ்சு பேர், முப்பது பேர் இருக்கக்கூடிய சபைக்கு போய் நான் ஊழியம் செய்வது உண்டு. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் டெலிவரன்ஸை நம்ம ஜெபம் பண்ணி பிசாசுகளை எல்லாம் துரத்தி நோய்களை எல்லாம் கர்த்தர் சுகமாக்குவார். இப்படி அந்த ஊழியத்தை நான் செய்து கொண்டு இருக்கும் அந்த நாட்களிலே எனக்கு எவ்வளவு காணிக்கை வரும் என்று சொல்லி பார்த்தீர்கள் என்றால் ஐநூறுரூவா. அன்றைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஊழியத்தை செஞ்சு முடிச்சுட்டு வந்தோடனே காணிக்கை வரும். சில இடங்களிலே ஆயிரம் ரூபாய் காணிக்கை வரும். ஆனால் நான் காரில் தான் போயிருப்பேன். என்னுடைய எனக்கு சின்ன கார் வச்சுருந்தேன், அந்த காரில் தான் போயிட்டு வந்துட்டுருப்பேன். அப்போது அந்த ஐநூறுரூவாக என் கையில் வாங்கும் பொழுது அதை மனதார ஆசீர்வதித்து என்னுடைய பாக்கெட்டில் வச்சு நான் வீட்டுக்கு வருவது உண்டு. என்னுடைய வீட்டு வாடகை அந்த நாட்களிலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருஷத்திலே என்னுடைய வீட்டு வாடகை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அந்த எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை நான் சேர்க்க வேண்டும். எனக்கு வர காணிக்கையிலே நான் தசம பாகம் எப்படி எடுத்து வைப்பேன் என்று சொன்னால், ஐநூறு ரூபாய் வந்தால் நான் பத்து ரூபா அதிகமாக தசம பாகம் அறுபது ரூபாய் எடுத்து வைப்பேன். ஆமாம், இப்படி என்னுடைய தசம பாகங்களை எடுத்து வைத்து விட்டு மிச்சம் இருக்க காசை நானும் என் மனைவியும் கரங்களை வைத்து ஜெபிப்போம். கர்த்தாவே, இந்த ஊழியத்திலே நீர் இன்றைக்கு எங்களுக்கு இதை கொடுத்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி அந்த மாதத்திலே பல சின்ன சின்ன ஊழியங்களுக்கு சென்று எங்களுக்கு வருகிற அந்த காணிக்கையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயை எங்கள் கையிலிருந்து இன்க்ரீஸ் ஆகும் பொழுது நானும் என் மனைவியும் கையை கோர்த்து விட்டு அழுது செபிப்போம். ஆண்டவரே, நீர் எங்களை அழைத்தீர், நிச்சயமாய் இந்த மாதத்திலே எங்கள் தேவைகளை எல்லாம் நீர் சந்தித்து விட்டீர், அதற்காய் ஸ்தோத்திரம்.
திடீர் என்ற என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி நாங்கள் விசுவாசத்தில் ஜெபிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் என்னுடைய மகள் படிக்கிற ஸ்கூலிலிருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜில், நீங்கள் இத்தனாயிரம் ரூபாய், இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி சொச்ச ரூபாய் நீங்கள் அவளுடைய படிப்பிற்கு கட்ட வேண்டும் என்று சொல்லி, நாங்கள் விசுவாச பாதையிலே நாங்கள் செல்ல துவங்கி இருக்கிறோம். சில நேரத்திலே நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒன்றும் இல்லாத நேரத்திலே ஒரு சோதனை போல சில காரியங்கள் வந்து நிற்கும். இந்த நேரத்தில் எங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தது. அவ்வளோதான் எங்கள்கிட்ட இருந்தது. மொத்த காசுமே ஒரு ஆயிரம் ரூபாய். ஆனால் என்னிடத்தில் இருந்தது பெரிய விசுவாசம். ஹல்லேலூயா. அப்போ என்னுடைய மனைவி கேட்டார்கள், இவ்வளவு தொகையை நாம் நாளைய தினத்தில் இல்லை ரெண்டு நாளில் நாம் கட்ட வேண்டுமே, என்ன செய்வது என்று சொல்லி கேட்டார்கள். நான் சொன்னேன், அமைதியாயிரு, நான் என்னுடைய சிஇஓவை போய் பார்த்துட்டு வரேன். அவர்தான் எனக்கு எல்லாம், எனக்கு முதலாளி அவர்தான், அவர் கொடுத்திருக்கிற விசுவாசம் நிச்சயமாய் செயல்படும் என்று சொல்லிவிட்டு தனி அறைக்குள்ளார சென்றேன். எப்பொழுதும் என்னுடைய தனி அறையிலே காலையில் ஒம்போதரை மணிக்கு என்னுடைய ஜப நேரத்திற்கு என்று செல்லுவேன். செல்லும் பொழுது சென்று விட்டு பன்னெண்டரை மணிக்கு ஜபத்தை முடிச்சுட்டு வெளியே வருவேன். அப்போ முடித்த உடனே பாப்பாவுக்கு பன்னெண்டே முக்காலுக்கு ஸ்கூல் விடும், அங்கே போய் பாப்பாவை அழைச்சிட்டு வருவேன். அப்போ என்னோட மூத்த மகள். அப்பொழுது நான் இந்த காசுக்காக ஜெபிக்கவே இல்லை. நல்லா கேட்டுக்குங்க, இந்த தேவைக்காக நான் ஜெபிக்கவே இல்லை. அந்த அறையிலே உட்கார்ந்து அவரை நான் மகிமைப்படுத்தினேன், துதித்தேன், வேதத்தை தியானித்தேன், அவருடைய மேன்மையை ருசி பார்த்து அவரை மகிமைப்படுத்த ஆரம்பித்தேன். ஹல்லேலூயா. நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. பன்னெண்டே கால் ஆனது, பன்னெண்டு இருபது ஆனது. பன்னெண்டு இருபதுக்கு தான் அந்த பத்து நிமிட ஜெபத்திலே எல் என்னுடைய எல்லா தேவைகளையும் நான் சொல்வது உண்டு. ஆண்டவரே, என் தகப்பனே, என் பிள்ளைக்கு இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் எனக்கு தேவைப்படுகிறது. என் தேவன் நீர் அதை சந்திப்பீராக. அந்த ஊழியத்திற்கு வந்த மூன்று மாத காலங்கள் நான் அதை நினைவு கூறுகிறேன். ஊழியத்திற்கு வந்து சரியாக மூன்று நான்கு மாதங்கள். அப்பொழுது நானும் என் மனைவியும் பேசிக்கொள்வோம், ஒரு காலும் உங்கள் அம்மா வீட்லேயும் நீ ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாது, எங்கள் அம்மா வீட்லேயும் நான் ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்றது இல்லை, கேட்டால் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, ஆனால் கேட்கக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் பரம தகப்பனை நாங்கள் நம்பி வந்து விட்டோம். ஹல்லேலூயா.
அப்போ நான் என்னுடைய ஜெபத்தை முடித்துவிட்டு நான் வெளியே வரும் பொழுது என்னுடைய செல்ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் டோன் கேட்டது. மெசேஜ் டோன் கேட்டோடனே ஏதோ மெசேஜ் வந்திருக்குது செல்ஃபோனுக்கு என்று சொல்லி, அந்த மொபைலுக்கு வந்திருக்குது என்று சொல்லி அந்த மொபைலில் மெசேஜை பார்க்கும் பொழுது அங்கே இவ்வாறாக ஒரு செய்தி, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருபத்தி ஏழாயிரம் கிரெடிட் ஆகியிருக்கிறது என்று சொல்லி. எனக்கு ஒன்றுமே புரியல. என் பேங்க் அக்கௌண்ட்டை நான் யாருக்கும் கொடுக்கல. நல்லா கேட்டுக்குங்க, என் பேங்க் அக்கௌண்ட்டை யாருக்குமே தெரியாது. ஊழியத்துக்கு வந்த புதுசு, யாருக்குமே தெரியாது. உடனே என் கண்ணை என்னால் நம்ப முடியல. உடனே நல்லா பார்க்குறேன், ஏன் அக்கௌண்ட்டு தானே இல்லை, ஏதாவது ஃபேக் மெசேஜ் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, என் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. உடனே என் மனைவியை பார்த்து சொன்னேன், பாரு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன், ஏன் விசுவாசத்தை பற்றி நான் பேசுகிறேன், தேவதூதர் என் அக்கௌண்ட்டில் காசு போட்டாங்கன்னு சொல்லிட்டேன். தேவதூதர் தான் என் அக்கௌண்ட்டில் காசு போட்டிருக்கிறாரு இப்படின்னு சொல்லி நாங்கள் வாதாடிட்டு இருக்கிறேன். கிச்சன் கிட்ட நின்று பாரு, அவங்களுக்கும் ஒரே ஆச்சரியம், எப்படிப்பா அது, எப்படி இந்த அற்புதம் நடக்குது, யார் இதை செய்கிறார்கள், ஏன்னா பேரே இல்லாமல் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அம்மா ஒருத்தவங்க ஃபோன் அடித்தாங்க. தம்பி நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆ நல்லா இருக்கிறேன் ஆண்டி, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாங்க. சொல்லுங்க. நீங்கள் போன வருஷம் என்னுடைய மகளுக்காக நீங்கள் வந்து ஜெபம் பண்ணீங்க. என்னுடைய மகளுக்கு முப்பத்தி ஏழு வயதாகிறது, திருமணம் ஆகவே இல்லை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதத்தை சொல்லி, ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி, அந்த நாளிலே உங்கள் மகளுக்கு திருமணமாகும் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டு சென்றீர்கள். அதுபோல திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்து பல மாதங்களானது. நான் ஒரு பொருத்தனையாக சின்ன காணிக்கையை உங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நினைத்தேன். உங்கள் அக்கௌண்ட் நம்பர் எனக்கு தெரியாது. உங்கள் அக்கௌண்ட் நம்பரை உங்கள் அக்காட்டேந்து வாங்கி வச்சு இப்போதான் ஒரு காணிக்கை போட்டேன், வந்துச்சான்னு கேட்டாங்க. ஹல்லேலூயா. ஒன்றுமில்லாமையிலிருந்து உருவாக்குகிற தேவன். உங்களிடத்துல ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை விடுவிப்பதற்கு, உங்களை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் உங்களிடம் கொடுத்திருப்பது மிக பெரிய விசுவாசம். அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது அந்த விசுவாசம் உங்கள் வாழ்க்கையிலே செயல்படும். தேவ பிள்ளைகளே.